நாங்கள் இவ்வளோ சீக்கிரமாக எங்கள் புள்ளக்குட்டியெல்லாம் விட்டுட்டு எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஏதோ கின்னஸ் ரெக்கார்டெல்லாம் பண்ண போகிறாங்களாமா. இன்னைக்கு ஒரு பெரிய போட்டி தான் நடக்க போகுது. ஓகே, ஏதாவது கேட்குதா? ஹாய் மக்களே, welcome back to CEG couple vlogs. நான் உங்க Durga, இவர்தான்
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியலையே.
உங்க கோகுல். ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா காலைல மணி என்ன 9:15 ஆயிடுச்சு. நாங்கள் இவ்வளோ சீக்கிரமாக எங்கள் புள்ளக்குட்டியெல்லாம் விட்டுட்டு எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா,
டேய் எங்கடா போற அப்படின்னு நான் கேட்டா என்ன நீ செருப்பாலடுறா. ஏன்னா வெளியே போகும்போது எங்கடா போறேன்னு கேட்கறது அபசகரம்னு எனக்கும் தெரியும். ஆனா நீ எங்க போறேங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கடா போறேன்றத தவிர வேற எப்படி கேட்க முடியும்?
நாங்கள் இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா, அதாவது இந்த இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ்லாம் போட்டதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா எங்களை ஒரு ஈவெண்ட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க. அது எங்கன்னா ஆம்பா ஸ்கை வாக் மால், சென்னைக்கு மிக அருகில். அதாவது நாங்கள் ரொம்ப மிக அருகில் இருக்கோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் 10:15 இருக்க சொன்னாங்க. எப்படி 1.5 மணி நேரம் ஆகும், நாங்கள் போகிறதுக்கே 10:30 ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்து ஏதோ கின்னஸ் ரெக்கார்டெல்லாம் பண்ண போகிறாங்களாமா. யார் ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறான்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா வீட்லேயும் இருக்கிற ஒரு item Preethi mixie, Preethi grinder, அவங்க தான் ஏதோ பண்ணுறாங்களாமா.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
ஸோ அவங்களோட கின்னஸ் ரெக்கார்டுக்கு எங்களோட பங்களிப்பையும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் வந்து காலையிலே புள்ளக்குட்டி எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு, ஏன்னா அந்த ஈவெண்ட் எப்படின்னு எங்களுக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. ஸோ தம்பியெல்லாம் அழைச்சிட்டு போனால் எப்படி மேனேஜ் பண்ண முடியும்னு தெரியல. அதனால வீட்டிலே விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் தனியாக கிளம்பி போயிட்டுருக்கோம். சரி, நீங்களும் எங்கள் கூட ட்ராவல் பண்ணுங்க. அங்கே அப்படி என்னதான் பண்ணுறாங்கன்னு நீங்களும் எங்கள் கூடவே பாருங்க. ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் போரூர் கிட்ட ரீச் ஆயிட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 45 மினிட்ஸ் ஆகும்னு போட்டிருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிரீத்தியில் வந்து ஏதோ ஒரு புதுசாக ஒரு மிக்சி ஏதோ லான்ச் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறோம் நாங்கள். ஏன்னா வந்து நாங்கள் ஸ்டோரிஸ் எல்லாம் எங்களுக்கு அந்த மாதிரி தான் ஷேர் பண்ணி வைக்க சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் அது வந்து எதை போட்டாலும் அரைக்குமாமா. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த தேங்காய் மூடி இருக்கு இல்லையா, சிரட்டைன்னு நாங்கள் சொல்லுவோம். இவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, கொட்டாங்குச்சின்னு சொல்லுவாங்க. அந்த ஐட்டம் எல்லாம் போட்டால் அதை அரைச்சி விட்டுரும். அந்த மாதிரி நிறைய பில்டப்ஸ் கொடுத்துருக்காங்க.
நீ என்ன சொல்ற?
ஸோ அதுதான் டெமோ காட்டுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா ஏதோ கின்னஸ் ரெக்கார்ட்னால நான் வந்து பெரிய கும்பல்லாம் வருவாங்கப்பா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நீட்டாக கிளம்பணும்லாம் ரொம்ப நேரம் எஃபர்ட் போட்டு கிளம்பி போகிறேன்.
பெயிண்ட் அடிச்சா நான் சிவப்பாயிடுவேனா?
ஒரு முயற்சி தான். 7-8 கோட்டை அடிச்சு பாக்குறேன், அதுலயும் நீ சிகப்பி ஆகலைன்னா ஒரே அடியா ஆசிட்ல முக்கி உன்னை வெள்ளையாக்கிடுறேன்.
சொன்ன மாதிரி ட்ரெஸ்ஸு கோடு வந்து கருப்பாமா. ஸோ தேடி கண்டுபிடிச்சி கருப்பு ட்ரெஸ் எல்லாம் போட்டு போறோம். அங்க போய் பார்த்து வெறும் 10 பேரா யார் இருக்க போறாங்கன்னு தெரியல. அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். நாங்க இது வரைக்கும் யாரையுமே மீட் பண்ணதும் இல்லை. இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் யூஸ்வலா போய் போடுவாங்க, எல்லாரையும் பாக்குறது பேசுறதுலாம். நாங்க இது வரைக்கும் யாரையுமே பார்த்தது இல்லை. இந்த ஃபங்க்ஷனுக்கு யாராவது வராங்களா, யாரையாவது மீட் பண்ணுவோமான்னு அங்க போனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியும். ஒரு வழியா நாங்க வந்து ஸ்கை ஒன்க்கு வந்துட்டோம். இங்கதான் ஆக்சுவலா வந்து நிறைய படம் எல்லாம் எடுத்திருக்காங்களாமா. நான் வந்து இப்ப 10 இயர்ஸ்ல இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
நானும்
ஸோ இந்த கோ படத்துல உள்ள அந்த பாட்டு எல்லாமே இங்கதான் எடுத்தாங்களாமா. ஆக்சுவலா அப்போ அதுக்கு பேர் ஸ்கை வாக்கா இருந்துச்சு போல. இப்போ வந்து ரெனோவேட்லாம் பண்ணி செம்மையா.
ஸ்கை ஒன்.
மாலுனா நாங்க எப்பவும் போறது ஃபீனிக்ஸ் மட்டும்தான். ஏன்னா அதுதான் ரொம்ப பக்கத்துல. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 1 hour travel பண்ணிட்டு வந்திருக்கோம். சரி, வந்ததுக்கு ஏதாவது ஷாப்பிங் பண்ண விடுவானான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா விட போறது இல்லை கோகுல் பிரசாத். சரி, அப்படியே போறப்ப எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அப்படியே போக போறோம் நம்ம. சரி, இப்ப இதுக்கு வந்து மாலை பார்த்துட்டோம். இதுக்கு உள்ள போறதுக்கு பாத்தீங்கன்னா எங்கேயோ உள்ளுக்குள்ள சுத்தி சுத்தி போக சொல்லுது. அதுக்கு இன்னொரு 5 minutes ஆகும்னு நினைக்கிறேன் நான்.
நீங்க அதுக்குள்ள மேப்பு பார்க்கணும், கட் பண்ணுங்க.
சரி, நான் மேப் பார்த்துட்டு வரேன். நம்ம வந்து இதோ இந்த பிரிட்ஜ் வழியா தான் போனோம். நல்லா நல்லா மேப் பார்த்தோம். மேப் பார்த்த அப்புறம் அங்க போய் இறங்கி you turn போட்டு மறுபடியும் இந்த பக்கம் வந்துட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கார் பார்க்கிங் எங்க இருக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு 5 நிமிஷம் தேடுதல் வேட்டை நடக்க போகுது.
காலையில 6 மணிக்கு ஓட ஆரம்பிச்சது, சாயங்காலம் 6 மணி ஆகி ஓட்ட நிக்கலையே.
ஓகே, ஒரு வழியா நம்ம வந்துட்டோம். இப்போ என்ன பண்ண போறேன்னு பாத்தீங்கன்னா, நான் லிப்ஸ்டிக்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். லைட்டா வந்து டச்சப் எல்லாம் பண்ணிட்டு நம்ம மாடிக்கு போக போறோம். இங்க வந்து மிக்சி பக்கத்துல பேர்லாம் எழுதி வச்சிருக்காங்களாமா. ஸோ நாங்க என்ன பண்ண போறோம்னு தெரியல.
ஆமா,
போயிட்டு நம்ம தான் ஏதாவது அரைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி.
நம்ம தான் அரைக்கணும். ரெண்டு ரெண்டு மிக்ஸி வச்சிருக்கோம்.
சரி பாப்போம். இன்னைக்கு ஒரு பெரிய போட்டி தான் நடக்க போகுது. எப்படி Different goggles and earmuffs that you'll be wearing when you're going inside and spray.
நமக்கு இந்த பவுலில் இந்த லைம் ஸ்டோனை நம்ம லோட் பண்ணுறோம். பண்ணதுக்கப்புறமா ஃபுல்லாக நம்ம லாக் பண்ணிடலாம். நான் பக்கத்தில் தான் இருப்பேன் உங்களுக்கு. நீங்கள் மேலே லிட்டை க்ளோஸ் பண்ணும்போது இந்த ஹோல்ட் பண்ணிவிட்டு இந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் ஓப்பனில் வச்சுட்டு தான் நீங்கள் லிட்டை க்ளோஸ் பண்ணணும். இதை நம்ம இதை க்ளோஸ் பண்ணிட்டோம்னா ஏர் லாக் ஆகிட்டு நமக்கு ரிமூவ் ஆகும். பல்ஸ் வந்து எப்படி கொடுக்கணும்னாக்கா 1 2 இந்த மாதிரி 5 டைம்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு தேர்ட் ஸ்பீட் டேரெக்டாக தேர்ட் ஸ்பீடில் 30 செகண்ட்ஸ் நீங்கள் ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கணும்.
ಮತ್ತೊಮ್ಮೆ ನಮಸ್ತೆ, ನಮಸ್ಕಾರ.
5 டைம்ஸ் ஆமாம், 5 செகண்ட்ஸ் மீன்ஸ் எப்படி? சாரி, 5 டைம்ஸ் மீன்ஸ்னா 1 2 இப்படி பண்ணக்கூடாது, ஜஸ்ட் இப்படி தான்.
ಎಲ್ಲರಿಗೂ ಕೂಡ
இதான் 1.
ஆப்ரேஷன் பண்ண ரெடி ஆயிட்டார் கோகுல் பிரசாத்.
இதில் தான் அரைக்க போகிறோம். புக்கு இருக்கு இல்லையா, பிளாஸ்டிக் புக்கு வச்சுருக்காங்க, அப்புறம் கிறிஸ்மஸ் பால்ஸ் வச்சுருக்காங்க, அப்புறம் ஆமாம் உடன் பீசஸ் வச்சுருக்காங்க.
எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணுறாங்க.
உடன்னா மரம், கொஞ்சம் ஹார்டான மரம்லாம் வச்சுருக்காங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சொல்லுங்க கோகுல் பிரசாத், நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஸோ நம்ம வந்து இந்த லைம் ஸ்டோனை அரைக்க போகிறோம். இதில் போட்டு அரைக்க போகிறோம்.
லைம் ஸ்டோன் என்றால் என்ன?
அப்படிலாம் தெரியாது. எங்களுக்கு லாங் வீடியோ தான் தேவை.
ஓகே,
ஸோ கண்ணாடி, ஏர் பிளக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆப்ரேஷன் ரெடி ஆயாச்சு.
I'm ready.
குத்து மதிப்பா மாட்டுறேன். ஓகே
இதுதான் இந்த ஃபோம் பிளக் போல.
ஓகே, ஏதாவது கேக்குதா?
இதுக்கு மேல அடக்கணும்னா சிமெண்ட் தான் போடணும். கேக்கலையா? அப்படியா? Okay okay.
கேக்குது கேக்குது.
எல்லாரும் டிசைன் டிசைனா என்னெல்லாமோ அரைக்க போறாங்க. என்னென்னு தான் நமக்கு தெரியல.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
ஸோ சென்னையில் இது நடக்குது. பேரலாக பார்த்தீங்கன்னா பெங்களூர், கொச்சின், ஹைதராபாத் 4 பிளேசஸில் நடக்குதா. எல்லாத்தையும் லைவாக போட்டிருக்காங்க. ஓ, அப்படி சொல்றியா? ஓகே. நம்ம இந்த டேபிளில் பார்த்தோம்னா கண்ணாடி வளையல் வச்சுருக்காங்கோ. வேற என்னெல்லாம் வச்சுருக்காங்க இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டில் கேப் வச்சுருக்காங்க.
லைட் எடுத்து நம்ம பேசிடலாம்.
இன்னும் எனக்கு தெரியலையே. ஸோ இதுவும் அரைக்க போகிறாங்க. ஸோ இது ஒவ்வொருத்தவங்களும் அரைக்க போகிறாங்க. Then we have here. So இது சோப்பா அது?
சோப்பு.
ஓகே, சோப் வச்சிருக்காங்க.
ஒன்று ஒன்று மாத்துங்க, நான் டைம் சொல்றேன், எப்போ மாத்தணும்னு சொல்றேன்.
இது என்னதுன்னா?
சேப்பங்கிழங்கு.
சேப்பங்க. ஓகே, ஆமா.
சேப்பங்கிழங்கு.
ஸோ இவங்க தான் பண்ண போறாங்க. அடுத்தது என்ன?
Right. So ladies and gentlemen, yes sir, our chief guest is on the way. He'll be here very shortly. So once again, requesting all the participants to please take your position.
ஆமா, எடுத்துட்டேன். லைஃப் பாய் சோப் தான்.
ഒരിക്കൽ കൂടി റിമൈൻഡ് ചെയ്യാണ്, നമ്മുടെ ചീഫ് ഗസ്റ്റ് അല്പസമയത്തിനകം തന്നെ ഈ ഒരു വേദിയിൽ എത്തിച്ചേരുന്നതായിരിക്കും.
ஆமா,
ആൻഡ് നമ്മുടെ ഇവന്റ് ഇവിടെ സ്റ്റാർട്ട് ചെയ്യാൻ പോവാണ്. അതുകൊണ്ട് തന്നെ എല്ലാവരും പൊസിഷനിൽ നിൽക്കണമെന്ന് റിക്വസ്റ്റ് ചെയ്യണം.
கேண்டில்ஸ்,
എല്ലാവരും അതാത് ആക്ടിവേഷൻ സോണുകളിൽ ചെന്ന് നിൽക്കണമെന്ന് റിക്വസ്റ്റ് ചെയ്യണം. Thank you so much.
Bulb வச்சிருக்கு. லிப்ஸ்டிக் இருக்கா? கண்ணாடி வளையல், லிப்ஸ்டிக். கொஞ்சம் கலர் கலரா வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஓகே, செங்கல், இது அந்த ரேடியம் பால் ஸ்பெஷல் ஐட்டம்.
Ladies and gentlemen, once again உங்க எல்லாரையும் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்கிறோம்.
இவங்க தான் அரைக்க போறாங்க.
இந்த பார்ட்டிசிபென்ட்
மஞ்சள்.
Can we once again request all the இல்லையா? நம்மளுக்கு வந்து எனர்ஜியும் கிடைக்கும், right?
மறுபடியும் டீச்சர் லாஸ்ட் மினிட் நோட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
So once again, ladies and gentlemen, a very good ரொம்ப ஒரு வியர்டான திங்ஸை மிக்சியில கிரைண்ட் பண்றதா இருந்தா இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்.
சரி, அரைச்சு முடிச்சிட்டாங்க. கோகுல் பிரசாத் செமையா அரைச்சிருக்காங்க. ஆக்சுவலா
யாராச்சும் வந்து தவிர வேற வியர்ட் ஐட்டம்ஸ்லாம் வந்து Mixer Grinderல கிரைண்ட் பண்ணிருக்கீங்களா?
கோகுல் எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டுட்டே இருக்கிறாப்ல. செம்மையா அழகா ரெடி பண்ணியாச்சு.
அது மாதிரி சும்மா யாராச்சும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்கீங்களா? நோ? எஸ். ஃபேவரட் குசின், உங்க எல்லாரோட ஃபேவரட் ஃபுட்லாம் சொல்ல முடியும்.
Colour pencil
so S, நீங்க சொல்லுங்க. ஹலோ, என்ன எல்லாரும் உங்களை ரொம்ப பாசமா அக்கா அக்கான்னு கூப்பிடுறாங்க. சும்மா சொல்றாங்க அப்படி அப்படி.
காமிங்க. ஸோ இதுதான், இது அரைச்சவங்க கிரேட் பிரீதா.
நீங்க சொல்லுங்க உங்களோட most favourite weird food combo. கைத்தட்டல் கொடுக்கலாமே. We made it, you guys. So thank you so much for your participation. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு சூப்பரான வேர்ல்ட் ரெக்கார்ட் ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் ஈவெண்ட் நம்ம எல்லாரும் பார்ட்டிசிபேட்.
A to பில இருந்து காஃபி, இது என்ன ஐட்டம் தெரியல, வெஜ் ரோல் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அது எங்களுக்கே சர்ப்ரைஸ் தான். கோகுல் எங்க போறான்னு பார்ப்போம். ஏதோ ஆட்டோகிராஃப் போட போயிருக்காரு.
கோகுல்.
கலெக்ட் பண்ணிட்டீங்களா?
இன்னும் பண்ணல.
நீங்க பண்ணிட்டு போகும்போது சைன் பண்ணலாம். எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா லைம்ஸ்டோன் எதுப்பா?
அதை பண்ணிடலாமா?
இந்த மிக்சி பாத்தீங்கன்னா நமக்கே தராங்களாம். அதாவது நம்ம அரைச்ச மிக்சி நமக்காமா. ஸோ இப்போ வந்து நல்ல வேளை நம்ம சிக்கன்லாம் அரைக்கல அப்படிங்கிற ஒரு நல்ல ஃபீல் வருது. ஏன்னா இது எங்களுக்கு தெரியாது. ஸோ என்னெல்லாம் அரைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஃபுல் டெமோ காட்டுறேன். பல்பு இது நம்ம அரைச்சிருப்பா. சிக்கன், வளையல், கிழங்கு, கரும்பு, colour pencil, chess. Finally packing முடிஞ்சிச்சு.
இதுலயே எடுத்துருவோம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம சும்மாவே கடைக்கு அழைச்சிட்டு போயிடுவாரு. இப்போ எங்கேயாவது அழைச்சிட்டு போனாங்கிறேன், இது வெயிட்டாக இருக்குது, எங்கேயும் கிடையாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறான் அந்த பையன். வந்ததுக்கு ஒரு வெண்கல கிண்ணம் கூட கொடுக்கலன்னு சொல்லுவாங்க இல்லையா?
எங்களுக்கு மிக்சியே கொடுத்துருக்காங்க.
எஸ், வீடியோ கால் வந்திருக்காரு அகரே. மொத்தம் கார்த்தியை தேடிட்டு இருக்கான் இல்லையா?
கார்கியை தவிர மற்ற எல்லாம் தான் வருது.
ஓகே, அவ்வளோதான். நாங்கள் ரொம்ப நேரம் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. ஸோ அப்படியே போகிற வழியில் சாப்பாடு ஆர்டர் போட்டுக்கிட்டே வீட்டுக்கு போயிட வேண்டியதான். ஸோ நாங்கள் ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். லைக் சீக்கிரமாக டைமுக்கே முடிச்சிட்டாங்க. நான் வந்து எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பதட்டமாக தான் வந்தேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி போக போகிறோம், எப்படி இருக்குமோ அப்படின்லாம் யோசித்தோம். ஆனால் அந்த மாதிரி இல்லவே இல்லை, ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு.
எல்லாரும் கொஞ்சம் நல்லா பேசுனாங்க.
அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? சிலவங்க யாராவது கெத்து காமிச்சிட்டு அப்படிலாம் இருப்பாங்களோ, நம்ம போய் பேசணுமா அந்த மாதிரிலாம் யோசிச்சோம். அந்த மாதிரி இல்லவே இல்லை.
நிறைய தயங்கணும் ஃபர்ஸ்ட், பட் ஆனா எல்லாருமே நல்லா பேசுனாங்க.
எல்லாருமே நல்லா பேசினாங்க.
அவங்களே அப்ரோச் பண்ணி நம்மள்ட்ட பேசுனாங்க.
எக்ஸாக்ட்லி, அது மாதிரிலாம் வந்து பேசிட்டு நிறைய பேர் ஆன் the spot வந்து பேஜ் என்னன்னு கேட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா, ரொம்பவே செம்மையாக போச்சு. ஸோ இப்போ என்ன பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முடிச்சுட்டு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க. அப்படியே ஏதாவது சாப்பாடு ஆர்டர் போட்டுட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதான்.
ஆமாங்க, பசிக்குதுங்க.
ஆமாம், ஆக்சுவலாக அங்கே ஏதாவது ஷாப்பிங் பண்ணலாம், இல்லை ஏதாவது வாங்கி தருவான்னு பார்த்தேன். ஆனால்
நல்ல வேலையா பிரீத்தி வந்து பிரீத்தி அப்ளையன்ஸ் கொடுத்தாங்களா, அந்த வெயிட்டுக்கான சாக்கு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
அப்படியே சொல்லி அழைச்சிட்டு வந்துட்டான். ஸோ அதுதான். உங்களை இன்னும் இந்த மாதிரி ஏதாவது ஜாலியான vlogs-ஐ நான் மீட் பண்ணுறோம். பாய்.
பாய்.